அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, தராவீஹின் ரமலானின் விருந்தாக இன்றைக்கு ஒரு 6 மலக்குகளை பற்றி உங்களோடு நான் சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதுல முதலாவதாக ரூஃபில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள். பெருமானாரிடத்திலே யூதர்கள் வந்து கேட்கிறார்கள், மன்சௌ சஹாப், மேகம் எங்கிருந்து உற்பத்தியாகிறது, அதை யார் உற்பத்தி செய்கிறார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேகத்திற்கு என்று ஒரு மலக்கை ஏற்படுத்தி இருக்கிறான். ஃபீ யதிஹி மிஹ்ராக், அவருடைய கையிலே ஒரு சாட்டை, நெருப்பாலான சாட்டை இருக்கும். இதா ரஃப யதஹு, அந்த சாட்டையை அவர் உயர்த்துவாரேயானால் அதுதான் பரிக்கத், மின்னலாக மின்னுகிறது. இதா ஜஜர, அதை கொண்டு அவர் மிரட்டுவாரேயானால் அதுதான் இடியாக மாறுகிறது. ரஅதத், இதா லரப, அதை கொண்டு அவர் அடிப்பாரேயானால் சைக்கத், அது நெருப்பு மாறி மழையாக பொழியும். ஒரு கௌமுகளை அழிப்பதற்கு அவர் சாட்டையால் மேகத்தை அடிப்பார், அது நெருப்பு மழையாக பொழிந்த அந்த கௌமுகளை அழிக்கும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படி ஒரு மலக்கை ஏற்படுத்தி இருக்கிறான். அவர்களுக்கு பெயர் ரூஃபில் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இரண்டாவதாக ஒரு மலக், அவர் பெயர் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம். யார் அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம்? 70,000 மலக்குகளுக்கு அவர் தலைவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு சென்ற நேரத்திலே முதல் வானத்திலே கதவு பூட்டப்பட்டிருக்கிறது. ஜிப்ராஹீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், கதவை தட்டுகிறார்கள். உள்ளிருந்து கேட்கிறார், மன் அன்த வமா அன்த, நீ யார், உம்மோடு யார் இருக்கிறார்கள்? வமன் மஅக்க, உம்மோடு யார் இருக்கிறார்கள்? நான் தான் ஜிப்ராஹீல், என்னோடு இறுதி நபி இருக்கிறார்கள். முதல் வானத்திலே இருந்த அந்த மலக்குக்கு பெயர்தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். 70,000 மலக்குகளுக்கு அவர் தலைவர். ஒவ்வொரு மலக்குக்கு கீழேயும் ரெண்டு ரிவாயத் இருக்கிறது. 70,000 பேர் இருப்பார்கள், அல்லது இன்னொரு ரிவாயத்திலே 1,00,000 பேர் இருப்பார்கள். அவருடைய ஜுண்டில், அவருடைய படையாக 1,00,000 பேர் இருப்பார்கள் என்று ஹதீசுகளிலே பார்க்க முடிகிறது. இந்த இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வஃபாத்தின் நேரத்தில் இறங்குகிறார்கள். ரசூலினுடைய இறுதி வேளையில் 3 பேர் இருந்தார்கள். ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம், மலக்குல் மௌத், இஸ்மாயில். பெருமானாரினுடைய அந்த இறுதி நேரத்தை பார்த்து இஸ்மாயில் அழுகிறார்கள். சொல்லுவார்கள், நான் படைக்கப்பட்டதிலிருந்து உங்களை பூமிக்கு வந்து காண வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டேன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த நேரத்திலே உங்கள் ரூகை கைப்பற்றுகிற வேளையிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அனுப்பி இருக்கிறானே என்று அழுகிறார்கள் இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள். அன்பிற்குரியவர்களே, மூன்றாவது ஒரு மலக்கு இருக்கிறார்கள். அவர்கள் தான் சதுலுக்கன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். சதுலுக்கன் யார்? அந்த சதுலுக்கன் அலைஹிஸ்ஸலாம் இரண்டு ஆறுகள் இணைகிற இடத்தில், ஆறும் கடலும் இணைகிற இடத்தில், வாய்க்காலும் வாய்க்காலும் இணைகிற இடத்தில் இருக்கக்கூடிய மலக்கு இருக்கிறார்களே, இவர்கள் தான் சதுலுக்கன் அலைஹிஸ்ஸலாம். அந்த இடத்திலே அவர்கள் தஸ்பீகை கேட்பதற்காக நிறைய மீன்கள் ஒன்று சேருகிறது. அதனால்தான் பொதக்குடியிலே சொல்லுவார்கள், இந்த சதுலுக்கன் அலைஹிஸ்ஸலாம் யாரை நேசிக்கிறார்கள் என்று சொன்னால் தாலிபுல் இல்ம், கல்வியை தேடக்கூடியவர்களுக்கு இவர்கள் பிரத்யோகமாக இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். அதனால்தான் ஆறும் ஆறும் ஒன்று சேர்கிற இடத்திலே, கடல்கள் ஒன்று சேர்கிற இடத்துல ஒரு தாலிபுல் இல்மு அங்க போய் மார்க்க கல்வியை தேடக்கூடியவர் நின்றால் கொஞ்சம் மீன் அதிகமாக கிடைக்கும் என்பார்கள். பொதக்குடியிலே ஓதுகிற மாணவர்கள் இரண்டு வாய்க்கால் ஒன்று சேருகிற இடத்திலே போய் நின்று கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்துக் கொண்டே இருக்கிற மீன் பிடிக்கிற மீனவர்கள் இவர்கள் பார்ப்பதால் மீன் குறைகிறது என்று எண்ணிக்கொண்டு ஆசிரியர் அப்துல் கரீம் ஹஜரத்திடத்திலே வந்து சொல்லுகிறார்கள், இவர்களை பார்க்க வேண்டாம் என்று சொல்லுங்கள், அங்கே நிற்க வேண்டாம் என்று சொல்லுங்கள். சரி, இனிமேல் நிற்க மாட்டார்கள். இரண்டு வாய்க்கால் ஒன்று சேருகிற இடத்திலே அவர்கள் நிற்பதை நிறுத்தினார்கள். அவர்கள் மீன் பிடிக்க செல்கிறார்கள், மீனின் வரத்து குறைந்து போகிறது. மீண்டும் வந்து சொல்லுகிறார்கள், இந்த மாணவர்கள் வரவில்லை, மீனின் வரத்து குறைந்து போனது. சொன்னார்களாம் அப்துல் கரீம் ஹஜரத் அவர்கள், மாணவர்கள் நிற்கிற போது இந்த தாலிபுகளை தேடுவதற்காக, அவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவதற்காக, அவர்களை காண்பதற்காக மீன்களும் வருகிறது என்று சொல்லுகிறார்கள். அதற்கு பிறகு மாணவர்கள் சென்றார்கள், மீனின் வரத்து அதிகமான. அன்பிற்குரியவர்களே, இந்த இரண்டு இணைப்புகள் இருக்கிற இடத்திலே இருக்கிற மலக்குக்கு பேர் தான் சதுலுக்கன் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள். நாலாவது ஒரு மலக்கு இருக்கிறார்கள், ரியாஃபீல் அலைஹி ஸலாத்து வஸலாம். யார் அந்த ரியாஃபீல் அலைஹிஸ்ஸலாம்? துல்கர்னைன் மன்னர் இருக்கிறாரே, அவருடைய உலகத்தை ஆண்ட அரசர்கள் 4 பேர்கள். அதுல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி துல்கர்னைன் யாஜூஜ் மாஜூதை தடுப்பதற்காக தடைச்சுவர் ஏற்படுத்தினாரே, அந்த துல்கர்னைன் அலைஹி ஸலாத்து வஸலாத்தினுடைய நண்பர் தான் ரியாஃபில் அலைஹி ஸலாத்து வஸலாம். துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள் ரியாஃபில் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே, மலக்குகள் எப்படி அல்லாஹுவை துதிக்கிறார்கள், மலக்குகள் எப்படி அல்லாஹுவை துதிக்கிறார்கள்? சொன்னார்கள், சில பேர்கள் ருக்கூவிலேயே இருக்கிறார்கள், சில பேர்கள் சுஜூதிலேயே இருக்கிறார்கள், சில பேர்கள் அமர்ந்து கொண்டே துதிக்கிறார்கள், சில பேர்கள் நின்று கொண்டே துதிக்கிறார்கள். இப்படி 4 வகையிலும் படைப்புகள் 4, அந்த 4 அமைப்பிலேயும் அல்லாஹ் ரபுல் ஆலமீனை மலக்குகள் துதிக்கிறார்கள்.
அடுத்தது, மலக்குகள் எப்படி அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறார்கள், நீங்கள் என்னென்ன தஸ்பீகளை கொண்டு அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறீர்கள் என்று ரியாஃபில் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே கேட்கிற போது ரியாஃபில் சொன்ன தஸ்பீஹ் சுப்ஹானல் மலிக்கில் குத்தூஸ் ரப்பில் மலாயிக்கத்தி வர் ரூஹ், சுப்ஹானல் மலிக்கில் குத்தூஸ் ரப்பில் மலாயிக்கத்தி வர் ரூஹ், ரப்பி மா அபத்னாக்க ஹக்க இபாதத்திக் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். ரப்பே, உன்னை முறையாக நாங்கள் வணங்குவதாக வணங்கவில்லை, மா அபத்னாக்க ஹக்க இபாதத்திக் என்று அந்த மலக்குகள் அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் நபி இல்லையா? உலகத்தினுடைய சக்கரவர்த்தி இல்லையா? இறைவனை அதிகம் அதிகம் நன்றி செலுத்துவதற்காக, இறைவனை வணங்குவதற்காக என் ஆயுள் நீளமாக வேண்டும். மாஉல் ஹயாத் எங்கே இருக்கிறது? அந்த தண்ணீரை குடித்தால் இறப்பே கிடையாதே, அந்த தண்ணீர் எங்கே இருக்கிறது என்று கேட்க அந்த மலக்கு எனக்கு தெரியாது, ஆனால் நான் மற்ற மலக்குகளிடத்தில் கேட்டுவிட்டு வருகிறேன் என்று நீண்ட காலம் ஆளை காணவில்லை. ஒரு நாள் இறங்கினார்கள். இறங்கி சொன்னார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மாஉல் ஹயாத்தை இருண்ட காட்டிற்குள் வைத்திருக்கிறார். அந்த தண்ணீர் எப்படி இருக்கும் தெரியுமா? பாலை விட வெண்மையாக இருக்கும், தேனை விட மதுரமாக இருக்கும். அந்த தண்ணீரை குடித்து விட்டால் அதற்கு பிறகு மரணம் கிடையாது. ஒரு நாள் அல்லாஹ்வே சொல்லுவான், இந்த அடியான் மாஉல் ஹயாத்தை குடித்திருக்கிறாரே, அவரை அழையுங்கள், அவரை மௌத்தாக்க வேண்டும் என்று சொல்லுவான். அப்பொழுதுதான் அவருக்கு மரணம் ஏற்படும். அந்த இடத்தை அறிந்த மலக்குகள் எங்களில் யாரும் இல்லை என்று துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே சொன்ன மலக்கு தான் ரியாஃபில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஐந்தாவதாக ஒரு மலக்கு இருக்கிறார்கள், தின்னூரைன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா ரசூலுடைய ரெண்டு மகளை திருமணம் முடித்த காரணத்தினால் உஸ்மான் ரலியல்லாஹுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்த பெயர் தின்னூரைன். சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஸ்மான், தின்னூரைன் இரண்டு நூறுக்கு சொந்தக்காரர் என்று உங்களுக்கு நான் பேர் வைத்திருக்கிறேன். ஏன் தெரியுமா? இது ஒரு சிறந்த மலக்கின் பெயர். இந்த மலக்குகள் யாரெல்லாம் சமூகத்திற்கு உதவி செய்கிறார்களோ அவர்களுக்காக இவர்கள் பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். சமுதாயத்திற்காக உங்கள் பொருளாதாரத்தை எல்லாம் நீங்கள் செலவழிக்கிறீர்கள், உங்களுக்காக தின்னூரைன் என்ற மலக்குகள் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். அதனால் அவர்களின் பெயரையே உங்களுக்கு நான் தின்னூரைன் என்று சூடியிருக்கிறேன் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பெயர்தான் தின்னூரைன். நிறைவாக தீக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். தீக் அலைஹிஸ்ஸலாம் அரிசுக்கு கீழே, தீக் என்று சொன்னால் சேவல், சேவலின் வடிவத்திலே ஒரு மலக்கு இருக்கிறார். அவர் அல்லாஹ்வை துதித்துக் கொண்டே இருக்கிறார். அவர் என்ன தஸ்பீஹ் செய்வார்? சுபஹான சுப்பூஹ் அல் குத்தூஸ் அல் மலிக்கு தையான் லா இலாஹ இல்லா கைரு என்று அவர் தஸ்பீஹ் செய்கிறார். சுபஹான சுப்பூஹ் அல் குத்தூஸ் அல் மலிக்கு தையான் லா இலாஹ இல்லா கைரு என்று துதித்துக் கொண்டே இருக்கிறார். இவர் இரவு நேரத்திலே தஹஜ்ஜத் வேளையிலே துதிப்பதை கேட்டு சேவல்கள் எல்லாம் அவர் சொல்லை கேட்டு அப்படியே தஸ்பீஹ் செய்கிறது. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களின் காலத்தில் ஒரு சேவல் பாங்கு சொல்கிறது. இது என்ன வார்த்தை என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள். பறவைகளின் பாஷையை அறிந்தவர் இல்லையா? இது என்ன என்று கேட்கிறார்கள். காஃபிலீன்கள், அல்லாஹுவை மறந்தவர்களுக்கு நினைவூட்டுகிற வார்த்தை இதுதான். ஒரு காலத்திலே உம்மத்தே முஹம்மதியா வருவார்கள், பாங்கு சொல்லப்படும், அவர்கள் அல்லாஹுவை நினைவதற்காக நினைப்பதற்காக தொழுகையில் இணைவார்கள் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்திடத்திலே சேவல் சொல்லுகிறது. இந்த தீக் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் தஹஜ்ஜத் நேரத்திலே யார் எழுந்து தொழுகிறார்களோ அவர்களின் உதட்டை இவர்களின் உதட்டோடு வைத்து உதுல் உதுல் திமுத்த தாவல்லாஹு லக், ஓதுங்கள் ஓதுங்கள், மனமாக இருக்கிறது, அல்லாஹ் உங்களின் வாழ்க்கையை மனமாக்குவானாக என்று தஹஜ்ஜத் நேரத்திலே தொழுபவர்களுக்கு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். இந்த தீக் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய லம்ம ஜனாஹு, அதனுடைய ரெக்கையை மடக்கிக் கொள்ளும். அதே நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வகல்ல சௌத்தஹு, அந்த தீக் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சத்தத்தை மௌனமாக்கிக் கொள்ளுவார்கள், தஸ்பீஹ் ஓதுவதை நிறுத்துவார்கள். இந்த நேரம் வந்தால் இக்தரபத்தி ஸாஆ, கியாமத் வந்துவிடும், கியாமத் வந்துவிடும், இறுதி நேரம் வந்துவிடும். இதை உலகத்தில் இருக்கிற அத்துணை பேர்களும் அறிந்து கொள்வார்கள், வானத்தில் இருப்பவர்களும் பூமியில் இருப்பவர்களும். அதே நேரத்திலே மனிதன் மட்டும்தான் அறிய மாட்டான் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, இந்த மலக்குகளின் தஸ்பீகை நாம் ஓதுவோம், தஹஜ்ஜத் நேரத்திலே எழுந்து மலக்குகளின் துஆவை பெறுவோம். வல்லோன் அல்லாஹ் வாய்ப்புகள் நல்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.